பெற்ற பேரன்பு மிக்க பெற்றோர்கள் இதை அறிஞ்சுக்கணும். இதுல இங்க என்ன நடக்குதுன்னா, தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு சும்மா கத்தி பயன் இல்லை. 1500 TMC தண்ணீரை பயன்படுத்தி மீதி எல்லாம் கடல்ல கலக்க விடுற இவர்களை சொல்லணும். உங்க பிள்ளைகிட்ட அதிகாரம் வந்துருச்சுன்னா முழு தண்ணீரை சேமித்து தேக்கிக்கிருவேன். நீ 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறா இல்லையா, அதை என் மக்கள் நிலந்தர மறுக்கிறான் இல்லையா, நான் 5000 ஏக்கர்ல ஏரி வெட்டுறேன்னு சொல்றேன், அவன் கொடுத்துருவான். அவனுக்கு தெரியும் எது பயனுள்ளதுன்னு. 5000 ஏக்கர்ல நீ ஏர்போர்ட் கட்டக்கூடாது, ஏரி தான் வெட்டணும். ஏரி வெட்டணும் அல்லது ஏர்போர்ட்டி உழணும், இது ரெண்டு தான் செய்யணும். சொந்தமா பறக்க ஒரு பிளைட்டு கூட இல்லாத நாய் உனக்கு எதுக்குடா 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்னா பதில் இருக்கா? பதில் இருக்கா? இண்டிகோ தவிர வேற வண்டி இருக்கா இந்தியாவில பறக்கிறதுக்கு? இண்டிகோ கம்பெனிக்கான யாரு? பிஜேபி சேர்ந்த ஒரு சாமியார். ஒரே ஒரு வண்டி, அவர் எடுக்கும் போதுதான் நேரம், அவர் போடுறதான் ரேட்டு, அவர் கேட்கறதான் காசு கொடுத்துடணும். உன் பயணத்தை நீ தீர்மானிக்க முடியாது ராஜா, அவர் தான் தீர்மானிப்பார். நீ மதுரைக்கு எப்ப போகணும், மதுரையிலிருந்து ஏறி திப்ப எப்ப திரும்பி சென்னைக்கு வரணும், அவர் தான் தீர்மானிப்பார். இப்ப நீ நல்லா கவனிச்சுக்க, 32,000க்கு மேல இருந்த ஏரி குளங்கள் நீர்த்தேக்கங்கள் 12,000 சுருங்கி இருக்குன்னா அதை தின்னு முழுங்கின நாய்கள் யார் தெரியுமா? எந்த இயக்க தெரியுமா? இந்த திராவிட கோஷ்டி தான். அதனாலதான் நம்ம திராவிட முன்னேற்றம், அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றம்னா திருடர்கள் முன்னேற்றம் என்று சொல்றது காரணம் இதுதான். இவன் என்ன பண்ணுவான்னா, மக்கள் வீடை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு இடிப்பான். ஏரியா ஆக்கிரமிச்சு கட்டிருக்குங்க, குளத்தை ஆக்கிரமிச்சு கட்டிருக்குங்கன்னு இடிப்பான். அங்க டக்குன்னு எனக்கு மணி அடிப்பான். நான் என்னடானா அண்ணே எங்க வீடு இடிக்கான், ஓடியா ஓடியா, நான் போய் மல் கட்டணும், அப்புறம் விட்டு போவான். இது நல்லா கவனிச்சுக்க. இந்த ஏரியா ஆக்கிரமிச்சான், சரி ஆக்கிரமிச்சான், என் மக்களை ஆக்கிரமிச்சிட்டாங்க, ஆமாங்க I agree, ஆக்கிரமிச்சிட்டான். ஆக்கிரமிக்கும் போது நீ எங்க போய் புடுங்கிட்டு இருந்த? அங்க வட்டாட்சியர் இருந்தாரா, மாவட்ட ஆட்சியர் இருந்தாரா, இல்ல அங்க காவல்துறை இருந்தாரா இல்லையா? அங்க அதிகாரிகள், உன்னுடைய கட்சியை மாவட்ட செயலாளர் இருந்தானா, வட்ட செயலாளர் இருந்தான்ல. நீ என் மக்கள் ஏரியை ஆக்கிரமிச்சு முதல் செங்கல்ல வச்சாம்பார் வீடு கட்ட, கட்டாத ஏரி ஆக்கிரமிக்கிறான்னு சொல்லியிருந்தா அழகா வேற இடத்துல போய் கட்டியிருப்பான்ல. கட்டி 60 வருஷம் குடியிருந்துட்டான். கட்டிட்டான், அவனுக்கு மின் இணைப்பு கொடுத்துட்ட, அப்புறம் எரிவாயு இணைப்பு கொடுத்துட்ட, குடும்பத்தை கொடுத்துட்ட, வாக்குரிமை கொடுத்துட்ட, ஏரி கழிவு நீர் வெளியேற காவா வெட்டிட்ட, பால 60 வருஷமா வீட்டு வரி வாங்கிட்ட, திடீர்னு உனக்கு கோமாவில் இருந்து எந்திரிச்ச மாதிரி இது ஆக்கிரமிப்பு அப்படின்னா கோபம் வருமா வருது? வருமா வராத? இது என்ன சேட்டனி? நீங்க பாரு, மக்களை ஆக்கிரமிச்சதை விட அரசு ஆக்கிரமிச்சதான் பெரியது. வள்ளுவர் கோட்டம், நீரின்றி அமையாது உலகு என்று பாடிய வள்ளுவர் பெருமகனாரின் கோட்டமே ஏரி ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கேன் உடன் பிறந்தவனே. அங்க போ, வள்ளுவர் கோட்டம் இருக்கிற பகுதிக்கு பேர் என்ன தெரியுமா? Lake area. Lake area. Lake எங்கயான்னு கேட்டீங்கன்னா நோ.
என் பங்காளி சொன்னால, இங்கே கிணறு இருந்துச்சு வடிவேலு, இங்கே கிணறு இருந்துச்சு ஐயா, இப்ப காணும் ஐயா, அந்த கதை தான் அது. ஏய், இந்த நாட்டுல எல்லா நீதிமன்றங்களும் ஏரியில கட்டப்பட்டதுதான். மதுரை உயர் நீதிமன்ற கிளையில ஒரு வழக்கு வருது, ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு. இங்க பாரு, எதிர்த்து அரசு தரப்பு வழக்கறிஞர் கிட்ட போய் நீதிபதி கிட்ட, நீதிபதி இந்த கோப்பை புரட்டிக்கிட்டு அதெல்லாம் தப்பு, அப்படி அப்படி எப்படி ஆக்கிரமிக்கலாம் பேசிக்காரு. அவர் கோப்பை புரட்டும் போது அரசு வழக்கறிஞர் கிட்ட போய், ஐயா இந்த நீதிமன்றமே ஏரி ஆக்கிரமிச்சதாக கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு உடனே அப்படி தூக்கி தூர போட்டு க்ளோஸ் கேஸ். வேற வேற இந்த திருவள்ளூருக்கு மேல வழக்கு ஒரு 5-6 வருஷம் போயிட்டே இருந்தேன். எந்த கோர்ட்ல எந்த மாவட்டத்தில் வழக்கு இல்லை எனக்கு, 136 வழக்கு. நீதிபதிக்கு யாருக்காவது என்னை பார்க்கணும்னு விருப்பம் இருந்தா சீமானுக்கு ஒரு வாய்தா போட்டு வர சொல்லு. போய் ஐயா எஸ் வரானார். அதான் திருவள்ளூர், அது முழுக்க ஏரி தான். உனக்கு சான்று பார்த்துக்க. எம்எம்டி காலனி இருக்கிற தண்ணியில மிதக்கும் ஒவ்வொரு தடவை நீ பார்த்தீங்கன்னா. எதனால? ஏரியில கட்டினதுனாலதான். இவங்க அறிவு இருக்கு பாரு, Albert Einstein, Thomas Alva Edison, Graham Bell, இவங்க எல்லாரும் இவங்கள்ட்ட பிச்சை வாங்கணும், மாணவனா இருந்து படிச்சுக்கணும், அம்புட்டு அறிவாளி. அதுல குறிப்பா நம்ம சயின்டிஸ்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர் இருக்காங்க பாருங்க. எத்தனை முதலமைச்சர்? ஒன்னு ஐயா கருணாநிதி, இன்னொன்னு ஐயா எம்ஜிஆர், அம்மா ஜெயலலிதா. இந்த மூணு பேரும் போட்ட நாம இருக்கு பாரு, நமக்கு பயங்கரமானது. ஒண்ணு கத்துக்க, இங்க பாரு, தெரிஞ்சுக்க பாரு. ஓ, இவங்க ஆட்சி முறையை பாரு. தேசத்தின் இளைஞர்கள் அறிவி பசி கொண்டு அலைகிறார்கள். என்னரும் பிள்ளைகளே, அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று போதித்த புரட்சியாளர்கள் அம்பேத்கருடைய புரட்சி மொழிக்கேற்ப இந்த நாட்டின் இளைஞர்கள் அறிவு பசி கொண்டு அலைகிறார்கள். அதனால் சென்னை கன்னிமாரா நூலகத்தில் இடமில்லை, அதை இடித்துவிட்டு ஒரு 100 ஏக்கரில் நூலகம் கட்டுவோம் என்றால் அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளருது என்று பொருள். சென்னை சென்ட்ரல் ஜெயிலிலே இடமில்லை, குற்றவாளிகள் கைதிகள் நெருக்கடியாக கூடிவிட்டார்கள். அதனால் புழலிலே 100 ஏக்கரில் ஜெயில் கட்டுவோம் என்றால் இந்த நாடு எங்க போகுது என்று நான் சொல்ல வேண்டியதில்லை, நீ தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். கொலகாரப்பைய, கொள்ளகாரப்பைய, திருட்டுப்பைய, நாடு குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கு. எந்த நாட்டில் மருத்துவமனையில் நீதிமன்ற கோர்ட்டிலே கூட்டம் குறைவாக இருக்கோ அந்த நாடு குற்றமற்ற சமூகமாகும், ஆரோக்கியமாக சமூகமாகும், வாழுது வளருது என்று பொருள். இவன் என்ன பண்றான்னு 100 ஏக்கர்ல குப்பமேடு. எங்க? எழில் நகர். நகருக்கு பேர் என்ன? எழில் நகர். குப்பை என்ன குப்பை? பிளாஸ்டிக், பாலித்தீன், குழைமம், நெகிழி. தமிழ்ல குழைமம் நெகிழி, ஆங்கிலத்துல பிளாஸ்டிக், பாலித்தீன். இது ரெண்டை மக்கும் குப்பை, மக்காத குப்பை, இந்த குப்பை எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் பேச்சு கிடையாது. ஒரு அற்ப பாலித்தீன் பிளாஸ்டிக்கை தடை செய்ய முடியல.
பேனிட் தூக்கிட்டு போக முடியல, மாற்றுக்கு வாடான்னு சொல்ல முடியல. மாற்று இல்லையா? இருக்கு. நீயே சொல்றல, மீண்டும் மஞ்சப்பை. இப்ப முதல் பஞ்ச பை யாரு? அவங்க அப்பா ஐயா கருணாநிதி சென்னைக்கு வரும்போது தூக்கிட்டு வந்த பை தான் அந்த மஞ்சப்பை. இப்ப பை துணியில இருக்கிறது தானே கோட்பாடு. பச்சையா இருந்தாலும் மஞ்சளா இருந்தாலும் வெள்ளையா இருந்தானே, அது ஏன் மஞ்சப்பை? ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் இருக்கு அதுல, சிறப்பு குறிப்பு, மஞ்சப்பை மஞ்சப்பை. ஏன்? ஏன்னா அவர் கொண்டு வந்தது அது. ஏ ஆழ்ந்து சிந்திச்சுக்க. முச்சந்திலிருந்து கொஞ்சம் கத்திக்கிட்டு இருக்கேன் பாரு, உனக்கு தான் கத்திக்கிட்டு இருக்கேன். இந்த மஞ்சப்பை துணியில பை இருக்கு, வாழை நார்ல பை செய்ய முடியுது, தாள்ல பை செய்ய முடியுது, எல்லாத்துலயும் பை செய்ய முடியுது, சணல்ல பை செய்ய முடியுது, சணல். ஆனால் எதுக்கு இந்த பிளாஸ்டிக் கட்டி பிடிச்சி அழுகிற நீ? எதுக்கு உன் நிலத்தை, நிலத்தின் வளத்தை நாசமாக்குற இதை உன்னால ஏன் தடுக்க முடியல? ஏன் தடுக்க முடியல? அன்னைக்கு மண் குடத்துல தண்ணி வச்சான், ஃப்ரிட்ஜே தேவைப்படல. இன்னைக்கு எல்லாமே பிளாஸ்டிக் குடம். எங்க அம்மாக்கள் இப்ப மே மாசம் வந்துருச்சு, தண்ணிக்கு குடத்தை தூக்கிட்டு போகும்போது ஒரு குடம் சில்வர் குடம் மண் குடம் இருக்காது, பூரா பிளாஸ்டிக் தான். இதை ஒழிக்க முடியல. இப்ப இந்த குப்பையை அழிக்க முடியல. மற்ற நாடுகள்லாம் அதை ஒண்ணு மறுசுழற்சி பண்ணி தாராக்கிறது, ரோடு போட்டுக்கிறது, பல மறு பயன்பாட்டுக்கு போயிருது. உன்னால முடியல. 100 ஏக்கர்ல எழில் நகர்ல குப்பை மேடு. நீ அண்ணன் சொன்னேன்னு ஒரு உந்தூர்ல எடுத்துக்க, ஒரு தானி கூட எடுத்துக்க, போய் எழில் நகர்ல அந்த குப்பை மேடை மட்டும் பாரு. அது பக்கத்துல குடியிருக்கிற மக்கள் நிலையை நினைச்சு பாரு. நல்லா வெயில் அடிச்சுன்னு வச்சுக்க, பட்டுன்னு தீ பிடிச்சிரும் இந்த பிளாஸ்டிக், இந்த பாலித்தீன் எரிய புகை அப்படியே கக்கும், அம்பிட்டு நஞ்சு, கண்ணெரிச்சல், நுரையீரல் தொற்று, பூற்று, சாக வேண்டியதுதான். டிபி வந்து இருமிட்டே கிடக்குன்னு சாக வேண்டியதுதான். அப்ப நஞ்சு காற்றுல கலந்துருது. அதை விடு, அறிவாளிகளுக்கு பிறந்த அறிவாளிகள் செஞ்ச காரியத்தை பாரு. பள்ளிக்கரணைன்னு ஒரு ஏரி, அது சதுப்பு நிலை ஏரி, இயற்கையின் அரும்பெருங்கொடை. எந்த அப்பாதி அப்ப வந்தாலும் உருவாக்க முடியாது. நல்லா கவனிச்சுக்கப்பா, எவனாலும் உருவாக்க முடியாது. அமெரிக்கா ஒரு பைடன் கையெழுத்து போட்டாரு அப்படின்னு மறுபடியும் பள்ளிக்கரணையில் ஏரி வராது ராஜா, ஏரி உருவாகாது. கடலின் நீர்மட்டம் இவ்வளவு, அதே அளவுக்கு சம அளவில் நீர்மட்டம் உள்ள ஒரு ஏரி உண்டென்றால் அது பள்ளிக்கரணை தான். நல்லா கவனிச்சுக்கிட்டியா? அப்ப அது எப்படி சொல்லணும்? ஏரின்னு சொல்லக்கூடாது, கடலின் பெருங்கடலின் நீட்சி அப்படிதான் சொல்லணும். இது சதுப்பு நிலம். சதுப்பு நிலத்தில் இறால், நண்டு, சிறு மீன்கள் எல்லாம் செழித்து வளரும். அவ்வளவு சுவையா இருக்கும், அவ்வளவு சுவையா இருக்கும். அண்ணன் சொல்றதுக்கு சுவையா இருக்கும். உலக நாடுகளின் பறவைகள் எல்லாம் வந்துச்சு. அண்ணன் சென்னைக்கு வந்த காலத்திலேயே, நான் வந்து வண்டி ஏறி வந்த காலத்துல சினிமாவுக்கு வந்தபோது நான் எங்க அண்ணன் ராஜேந்திரன்லாம் இருக்கேன், நாங்க வருவோம் இங்க மிதிவண்டியில. அப்ப அங்க பார்க்கும்போது வெளிநாட்டு பறவைகள்லாம் கூடி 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 மேயும். இப்ப ஒரே ஒரு பலகை மட்டும்தான் இருக்கு. வெளிநாட்டு பறவைகள் வந்து தங்கி செல்லும் இடம். எங்க செல்லும்? அங்க வந்து சாப்பிட்டு வாடகைக்கு ரூம் எடுத்து தங்கிட்டு இங்க விட்டு போயிடும்.
டேய், இவங்களெல்லாம் நீ விட்டு வச்சிருக்கியடா. இன்னும் உண்மையிலே உனக்கு நீ படிக்கிறது படிக்கிறியாட பாடம் ஆடாது. இந்த ஏரியை நீ உருவாக்க முடியுமா? உலகத்தில் இயற்கை தந்த அருங்கொடை பள்ளிக்கரணை ஏரியை குப்பை மேடாக்கின குப்பைகளடா இவங்களை. இவங்களை தூக்கி அதே குப்பையில போட்டு கொளுத்தி விடாம நீ இந்த நாட்டை சரி செய்ய முடியாது. இப்ப நான் இல்ல, கொம்பாது கொம்ப வந்தாலும் இந்த பள்ளிக்கரணை ஏரியை சரி செய்ய முடியாது. ஏன்? எந்த நூற்றாண்டுல அந்த குப்பையை நான் ஒழிக்கிறது? அப்ப என்ன பண்ணணும்? இருக்கிறத காப்பாத்தணும். அதுக்கு நீ என்ன செய்யணும்? ஏப்ரல் 19 மைக்கில் ஒரு அழுத்த அழுத்தி வாங்கி. இப்ப நான் சொல்லும் போதெல்லாம் உனக்கு கோவம் வருது இல்ல, நான் பேசுறது சரின்னு வருது இல்ல, இதை சரி செய்யணும்னு வெறி வருது இல்ல, போடா ஓட்ட மைக்கில் பார்த்து டக்குன்னு குத்துறா, அவ்வளவுதான்டா போடா. பள்ளிக்கரணை ஏறி இங்க பாரு, எத்தனை ஏந்தல். நம்மளுடைய முறையை பாரு, முறையை பாரு. கடல், அருவி, ஆறு, ஏரி பாரு, தாங்கல், ஏந்தல், கரணை, பள்ளிக்கரணை, பீக்கங்கரணை. நீ ஊர் நினைச்சிருக்காத, நீர்த்தேக்கம். வேடந்தாங்கல், பழவந்தாங்கல்லாம் என்ன நினைக்கிற? நீர்த்தேக்கம். சென்னையே ஒரு ஏரி நகரமடா. எங்க ஏரி, எங்க ஏரி இருக்கு? அது மேலதான் நீ ஏறி போயிட்டு இருக்க கார்ல. அப்புறம் இங்க பாரு, அவன் தண்ணி ஓடுற இடத்துல நீ வீடை கட்டின, அவன் எங்க ஓடுறதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள ஓடுறான். That's all your honour. அவன் என்ன பண்ணுவான்? நீ காட்டுக்குள்ள போய் ரெசார்ட் கட்டுறேன், பசாட்டு கட்டுறேன்னு கட்ட, யானை அது வடித்தளத்துல புலி அது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாம நீ காட்டுக்குள்ள போன, அவன் நாட்டுக்குள்ள வந்துட்டான். That's all your honour. வேற என்ன? இந்த பைத்தியக்கார பையன்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ அல்லாடிக்கிட்டு இருக்க. இந்த பள்ளிக்கரணை ஏரியை நீ என்னைக்கு சரி செய்வ? இப்ப அதை பூங்கா கட்ட போறீங்களாம். அதுக்குள்ள நான் அவங்களுக்கு சமாதி கட்டணும்னு சுத்திக்கிட்டு திரிவேன் வெறி கொண்டு. <laughs> நீ எல்லாம் படிச்சிருக்கீல்லடா, ஏ படிச்சிருக்கீல்லடா என் தம்பி தங்கச்சியில. இந்தியாவில் எத்தனை நாட்டு முதலமைச்சர், எத்தனை முதலமைச்சர் ஆண்டிருக்கான், எத்தனை மாநிலம், எத்தனை மாநிலத்தில் எத்தனை பேர் முதலமைச்சர்கள், எல்லா பேரும் கடற்கரையில தான் போய் படுத்திருக்கானடா. ஏய், எல்லா பேரும் கடற்கரையில தான் புதைக்கப்பட்டிருக்கானா? கப்பலோட்டிய தமிழன்னு ஒரு பாட்டை இருந்தான் தெரியுமாடா உனக்கு? மாடு இழுக்க திணறும்டா அப்படி செக்க. இந்த மண்ணின் விடுதலைக்கு அந்த மனுஷன் இழுத்தான்டா நம்ம பாட்டன். அவன் எங்கடா புதைக்கப்பட்டிருக்கான்னு சொல்றா பார்ப்போம். காமராஜ் எங்கடா? சீவானந்தன் சிங்காரவேலன், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசன், தீரன் சின்னமலை, புலித்தவன், மருதுபாண்டி, சொல்லு பெரும்பிடுகு முத்தரையர், பண்டார வன்னியன், சொல்லு சுந்தரலிங்கம் எங்க இருக்காங்க? ஆடாமுத்துக்கெல்லாம் எங்க போத்தி இருக்கு சொல்லுப்பா. எங்க பாட்டி வேலுநாச்சியாருடைய நினைவிடத்தை வந்து பாக்குறியாப்பா? என் ஊர்ல நேத்து அங்க நின்று பேசினப்பா, கோழி கூடு பத்திரிக்காப்பா, கோழி கூடு அதை விட பெருசு கோழி கூடு கூட குனிஞ்சு முட்டிக்கால் போட்டு தவந்து போய் எங்க அப்பா சமாதியை பார்க்க முடியும்.
நெஞ்சு எவ்வளவு வலியா இருக்குன்னு பாரு. இந்த தெருவுல எந்தெந்த வயலுக்கோ சிலை இருக்குடா. எங்க அப்பத்தாவுக்கு வீர பெரும்பாட்டி டேய் மாதர் குலம் இப்படி தாண்டா இருக்கணும்னு ஒரு பெண்ணை நீ எந்த சிந்தனை வகுத்தாலும் எங்க பாட்டி வேலுநாச்சியார் தாண்டா வந்து நிப்பா. அவளுக்கு சிலை வச்சிருக்கான் பாத்தியா, எப்படி வச்சிருக்கான் பாத்தியா? அரண்மனை வாசல்ல மரப்பாச்சி பொம்மை பாத்திருக்கியா? அது கூட கொஞ்சம் பெருசா இருக்கும். நெஞ்சம் முழுமைக்கும் வலி. ஏன் சீமா கோபமா பேசுறான்னு? நெஞ்சில் நெருப்பு எரிகிற போது சில பொறிகள் வெளியே வந்து வாய் வெளியே விழுங்குறான். அந்த பொறிதான் இது. இப்ப என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? சமாதியை இடிக்கணும், வந்தவன இடிச்சு தூக்கணும். போ, எங்கே போ, எங்கே போய் கட்டு. அப்ப என்ன முழக்கம்? கடற்கரை எனக்கு கடற்கரை, எவனுக்கும் கல்லறை கிடையாது, எவனுக்கும் கல்லறை கிடையாது. ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்திருக்கான். 8 ஏக்கர் இதுவரை காலியா இருக்கு. 8 ஏக்கர் உலக புகழ்பெற்ற இரண்டாவது பெரிய கடற்கரை. ரெண்டு குடும்பத்துக்கு ரெண்டு கட்சிக்கு கல்லறையானது எப்படி? எப்படி நீ உனக்கு கோவப்படாம இருக்க? ஏன் இருக்க அப்படி? பொது சொத்து, தமிழ் பேரினத்திற்கான பொது சொத்து கடற்கரை. அது எப்படி சிலர் கல்லறையாச்சு? ஜல்லிக்கட்டுக்கு போராடும் போது மெரினால தடை வாங்குறாங்க. இது போராடுவதற்கான இடம் இல்லை என்று நீதிபதி உத்தரவு. அடுத்த தடவை நான் போராடுவதற்கான இடம் இல்லை, புதைக்கிறதுக்கான இடமா என்று கேட்டேன். இப்படிலாம் கேட்டா எப்படி பதில் சொல்றதுன்ட்டு. எப்பதாண்டா உங்களுக்கு மான ரோசம் கோபம்லாம் வரும்? நான் சொல்றதுக்கு இல்ல, அண்ணன் அன்பா உனக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், ரைஸ் சாப்பிடாத, சோறு சாப்பிடு. வாட்டு குடிக்காதடா, தண்ணி குடி, தண்ணி குடி. தானா ரோசம் மான சூடு சுரணை எல்லாம் வந்துடும், எல்லாம் வந்துடும். இருக்கிற ஒரு இடத்தை விட்டுட்டு தெருவில் தெரிய போற, நீ பார்த்துக்கிட்டே இரு. இந்த மாதிரி ஈழத்துல அடிச்சு விரட்டினா இங்க நிக்கவாத ஒரு இடம் இருக்கு அகதியா. இங்க அடிச்சு விரட்டுவான் சரியா. நீ ஒரு தாள்ல எழுதி வச்சுக்க, இல்ல இதய சுவற்றுல சிந்தனையில பதிவு வச்சுக்க. சரியா இன்னும் 5 வருஷம் காங்கிரஸ் பிஜேபியை வளர விட்டு வெள்ள விட்டுட்டா இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலம்டா, எழுதி வச்சுக்கடா. இல்லைன்னா நான் பிரபாகர மகளடா, அவ்வளவு முடிஞ்சிடும். நீ சும்மா பேருக்கு tamilnadu, அவன் தான் வந்து இத தட்சண மாகாணமா அப்படி மாத்த சொல்றான். tamilnadu தட்சண பிரதேசம், tamilnadu பேர் எடுத்து தட்சண பிரதேசம் வைன்றான்டா. நம்ம பாட்டனார் முடியேறும் முடிசூடும் பெருமான். அவர் பேர் என்ன? முடிசூடும் பெருமான், சேரமான் பெருமான். பழம்பு மாலையாக கொண்டு சேர நாட்டை ஆண்ட மன்னர் பரம்பரையில வந்ததுனால முடிசூடும் பெருமான்னு பேர் அவருக்கு. அவரை திருவாங்கூர் சமஸ்தானம் அந்த மன்னர்கள் வந்து உன் பேரு முத்துக்குட்டின்னு வச்சுக்கடா. அந்த 7 வயசு சிறுவன் அன்னைக்கு தான் ஏன் என் பேரு முடிசூடும் பெருமான் முத்துக்குட்டின்னு வைக்க சொல்றேன். அந்த புரட்சியாளன் தான் வைகுந்தர். ஐயா வைகுந்தர், உன்னை நல்லா கவனிச்சுக்க. எங்க ஊர்ல தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்ல பேர் இருக்கும் பாண்டியன்னு. நீ உன் பேரு மொசக்குட்டி, மொசக்குட்டின்னு வச்சுக்க அப்படிங்கிறது, கொலக்கட்டைன்னு வச்சுக்கங்கிறது. அன்னைக்கு நீ கொதிச்சு இல்லாதனால வந்த பிரச்சனை தான் இவ்வளவு.
நீ விழித்துக்கொள். விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான் என்பதை கற்றுக்கொள். விழிப்புணர்வு தான் விடுதலையின் முதல் படி. ஏரியை காக்கலாம், மீட்கலாம், இல்ல புதிய ஏரிகளை உருவாக்கலாம், நீரை தேக்கி வைக்க முடியும், மரங்களை நட்டு வைத்து வளர்த்து விட்டு நாம் செத்து போகலாம், நம் சந்ததிக்கு ஒப்படைக்கலாம். பாதுகாப்பான சுற்றுச்சூழல், பிளாஸ்டிக் பாலித்தீன் பேன் நிறுத்தலாம், வாட்டர் குடிநீர் விற்பனைக்கு இல்லை தடை விதிச்சிடலாம். ஆனால் மலையை மணலை உன்னால உருவாக்க முடியாது. அது முற்றுமுழுதாக அழித்து முடிப்பதற்குள் அதிகாரத்தை கைப்பற்றி காப்பாற்றி வைக்கணும். ஏன்னா மழை இல்லாத நிலம் பாலைவனம், பாலைவனம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நல்லியல் விளந்து நிலம் நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொள்ளும். பாத்துக்க, எல்லாத்தையும் சரி பண்றேன் நம்பிக்கையோட. ஏப்ரல் 19 எங்க அம்மா இங்க பார், தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக தமிழ்துறை பேராசிரியர் எங்க அம்மா முனைவர் தமிழ்ச்செல்வி அவர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன். MA MCL PhD. போன தேர்தல் நிறுத்துறது எங்க அம்மாவுக்கு பணி ஓய்வு இல்லை, என் தங்கச்சி நிறுத்தியிருந்தேன். பணி ஓய்வு பெற்றோன்னு நேரம் வந்தது கட்சி அலுவலகத்துக்கு தான் நிறுத்தியிருக்கேன். ஆக சிறந்த ஒரு மகள், அறிவார்ந்த பேராசிரியர் பெருந்தகை, அவரை வெள்ள வச்சு இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பு. உனக்கான உரிமை குரலை இந்த ஒளிவாங்கியின் வாயிலாக என் தாய் ஓங்கி முழங்குவாள் என்கிற உறுதியை தருகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.